விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழையில் வந்து நூற்புழு மேலாண்மை. வாழையில் வந்து மிக முக்கியமான ப்ராப்ளம் வந்து nematode. ஏன்னா nematode வந்து மண்ணுக்குள்ளே இருக்குது. மீதி எல்லா பிரச்சனைகளும் நமக்கு செடிக்கு மேலே இருக்கனால நம்ம புழு இருந்தாலும் நோய் இருந்தாலும் அடிச்சிடும், மருந்து அடிச்சிடும். ஆனால் மண்ணுக்கு உள்ள வேர்களை பிரச்சனையாக உள்ள nematode நூற்புழு வந்து பொதுவாக வந்து விவசாயிகளுக்கு தெரியாது. கடைசி நேரத்தில் தான் அந்த நூற்புழு தாக்குதலை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் வந்து பயிர் மகசூல் இழப்பு மிக பெருவாரியாக ஏற்படுது. இதில் என்னென்ன நூல் புழுக்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரேடோஃபோலஸ் சிமிலிஸ்ம்பாங்க, ரேடோஃபோலஸ் சிமிலிஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெலடோகைனே. மெலடோகைனாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், தக்காளி இதெல்லாம் வரும். மெலடோகைனே இன்காக்னிட்டா, ஹீலியோ காலண்டர் ஸ்பீசிஸ், இந்த மாதிரி 2-3 ஸ்பீசிஸ் இருக்குங்க. இதில் ரோடோஃபோலஸும் மெலடோகைனே தான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. என்ன அறிகுறி அப்படின்னு பார்த்தோம்னா, வேர் வந்து முழுமையாக இப்போ வேர் வந்து கருப்பு கலரில் மாறிடும். வேரை எடுத்து பார்த்தீங்கன்னா, தோண்டி பார்த்தீங்கன்னா கருப்பாக மாறிடும். மேலே இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இலை வந்து மஞ்சளாக மாறும். இலை மஞ்சளாக மாறும். வளர்ச்சி குறைந்து காணப்படும். வளர்ச்சி வந்து நம்ம குறையும். வேர் பார்த்தீங்கன்னா லைட்டாக தோண்டி பார்த்தீங்கன்னா வேர் கருப்பாக இருக்குங்க. மேலே வர்ற இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக மாறி கிடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்ப குண்டு இருக்கும். காய் வெளிவருகிற காய்கள் வந்து சிறியதாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து ஒடிந்து விழுந்து விடும். இது வந்து கடைசி ஸ்டேஜ் தான் வந்து ஒடிந்து விழுகிறது. இப்போ முதல்ல வந்து நம்ம வேர் கருப்பாக இருக்குது அப்படின்னாவே வந்து நூற்புழு தாக்குதல் இருக்குது அப்படின்றத அறிஞ்சு நம்ம வந்து அதை பாதுகாப்பு. பொதுவாக வந்து வாழையில் வந்து நூற்புழு தாக்குதல் வந்து பெருவாரியான நிலங்களில் காணப்படும். இப்போ முதல்ல வருஷமே உங்களுக்கு வாழை போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து வாழை போடுறீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர்ப்புழு தாக்குதல் இருக்கும். இதை வந்து எப்படி வந்து கல்ச்சரல் முறையில், எப்படி கல்ச்சரல் கண்ட்ரோல்னால் கலாச்சார முறை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். கலாச்சார முறையில் வந்து எப்படி வந்து அதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தரமான கன்று நம்ம எடுக்கும் போதே தரமான கன்றை தேர்ந்தெடுத்து வரோம். நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வர்றீங்கன்னா அந்த கன்று வந்து தரமானதாக இருக்கணும். நம்ம வெட்டி சீக்கும் போதே அதில் கருப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து ஊண்டக்கூடாது, தனித்து போட்டு விட வேண்டும். அப்புறம் இல்லைன்னா வந்து 55 டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பமான தண்ணீரில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து 10லேருந்து 15 நிமிடம் வந்து அந்த கண்ணை வந்து ஊற வச்சுட்டு கிழங்கு நடணும். அப்போ இந்த டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது அதில் nematode நூற்புழு தாக்குதல் இருந்துச்சுன்னா வந்து அந்த நூற்புழுவெல்லாம் வந்து செத்துரும். இன்னொன்று வந்து வடிகால், நல்லா வடிகால் சிறந்த நிலங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா வந்து தண்ணி தேங்குச்சுன்னா இந்த நூற்புழு தாக்குதல் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதனால் சிறந்த வடிகால் இருக்கணுங்க, ரொம்ப முக்கியம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிராப் ரொட்டேஷன், பயிர் சுழற்சிமாங்க.
பயிர் சுழற்சி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த nematode நூற்புழு, இந்த ரோடோபோலஸ் மெலடோகைனே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழையில தாங்க அதிகமாக வரும். இப்போ வாழையில எடுத்துட்டு அடுத்து வந்து நீங்கள் சீரியல்ஸு, கம்போ, சோளம் அல்லது வந்து பயிர் வகை பயிர்கள் ஏதாவது அந்த பல்சஸ்ஸு, பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீரியல்ஸ்லேயும் பல்சஸ்லேயும் வந்து அந்த நூல் புழு வந்து வளர வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த ஒரு சீசன் வந்து உங்களுக்கு நூல் புழு இல்லாமல் போச்சுன்னா அடுத்த சீசனுக்கு வந்து அதை வந்து நம்ம இல்லாமல் கட்டுப்படுத்திடலாம். அதனால் அந்த பயிர் சுழற்சி முறையை கையாளும் போதும் நம்ம நூல் புழு தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இப்போ வந்து இயற்கையான முறையில் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, பூச்சி மருந்து இருக்குது, இயற்கையும் இருக்குங்க. இயற்கைக்கு வந்து வேப்ப முன்னாக்கு, நீம் கேக் இருக்குது பார்த்தீங்களா, நீம் கேக்கு, வேப்ப முன்னாக்கு, அதுக்கு வந்து மிகப்பெரிய வந்து நெமட்டிசைடல் ஆக்டிவிட்டி இருக்குது. ஒரு ஒரு குழி நடும்போதும் 200 கிராம் ஒரு குழிக்கு நீங்கள் போட்டிங்கன்னா வந்து அந்த நெமட்டோட வந்து கண்ட்ரோல் பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சன்ஹம்பும்பாங்க, சனப்பை. சனப்பைக்கும் வந்து இதை வந்து நூல் புழுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. சனப்பையை வந்து நம்ம முன்னாடியே போட்டுடணுங்க. போட்டுட்டு அந்த பூ வர்ற சமயத்தை அதை மடக்கி உழணும். பூ வர்ற சமயத்தில் நீங்கள் மடக்கி உளுந்துட்டிங்கன்னா அந்த நல்ல வளம் கொடுக்கும். அதனால வந்து வராமல் தடுக்கும். அதை தவிர வந்து பயாலாஜிக்கல் கண்ட்ரோல் இருக்குது. சூடோமோனாஸ் இன்ஃப்ளோரசன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கடுத்து வந்து ட்ரைகோடர்மா ஹார்சியானம், ட்ரைகோடெர்மா ஹார்சியானம் அப்படிம்பாங்க ட்ரைகோடர்மா. இன்னொன்று வந்து பெசிலியோமைசிஸ் லிலேசியம். இந்த மூணுமே வந்து சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மம், பெசிலியோமைசிஸ் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நோய் தாக்குதலையும் கட்டுப்படுத்தும், அப்புறம் வந்து இந்த நூல் புழு தாக்குதலையும் கட்டுப்படுத்துங்க. இது ரெண்டுமே பவுடர் ஃபார்மில் சில கம்பெனியில் கிடைக்கிது. பயோ ரக்ஷிதா அப்படின்ற பேரில் கிடைக்கும். அப்புறம் வந்து பயோ சஞ்சீவினி இந்த நிர்மல் சீட்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. அதில் வந்து இது ரெண்டுமே கிடைக்கும். பயோ ரக்ஷிதாவும் பயோ சஞ்சீவினியும் 3வது மாதத்தில் 4வது மாதத்தில் அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னாவோ அல்லது வந்து குழி நடும்போது நீங்கள் போட்டிங்கனாவோ இந்த வேர்ப்புழு தாக்குதலிருந்து கட்டுப்படுத்தலாம். இன்னொன்று வந்து நோய் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, இலைப்புள்ளி நோய், அப்புறம் வந்து ஃபிசேரியம், பைட்டோப்தாரா, வாழையில் வெடிப்பு விழுகிறது, அதிலிருந்தும் வந்து நம்ம இதை பாதுகாத்துக்கலாம். இன்னொன்று வந்து இது வந்து உயிரியல் முறை. இப்போ உயிரியல் முறையும் செய்யணும். சில சமயம் வந்து நூற்புழுவோட தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குது, கட்டுப்படுத்தவே முடியலை அப்படின்னா வந்து நம்ம வந்து கெமிக்கலுக்கும் போகணுங்க. கெமிக்கலில் வந்து கார்போஃபியூரான், அதாவது நீங்கள் ஃபியூரடான் குருமை கேள்விப்பட்டிருக்கீங்க. 10லேருந்து 20 கிராம் ஒரு குழிக்கு போடணும். 10லேருந்து 20 கிராம் நீங்கள் வேப்ப முன்னாக்கு போடுவீங்க இல்லையா, அப்பயே வந்து 10லேருந்து 20 கிராம் ஒரு குழிக்கு போடலாம். அப்படி போட மறந்துட்டீங்கன்னா 30வது நாள், 60வது நாள், 90வது நாளில் வந்து நீங்கள் வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 5லேருந்து 10 கிலோ இந்த பியூரடான் குருணையை போட்டிங்கன்னா நூற்புழு தாக்குதலேருந்து கட்டுப்படுத்தலாம். இன்னும் வந்து அடுத்து அதிகமாக தீவிரமாக போகணும்னா விலை கூடுன மருந்து இருக்குது. bayer கம்பெனியில் வந்து velumprime அப்படிம்பாங்க, velumprime அப்படின்றது இருக்குது. ஃபுளுவோ பைரம், இதோட டெக்னிக்கல் வந்து ஃபுளுவோ பைரம்.
ஃப்ளூவோபைரம் மாலிக்யூல் இருக்குது. இதை வந்து 2லேருந்து 3 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து கலக்கி நீங்கள் வேறு பகுதியில் நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் இந்த velumprime வந்து டைரெக்டாக வந்து nematode வந்து கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது. அப்படி இல்லைன்னா syngenta கம்பெனியில் வந்து vaniva அப்படின்ற மருந்து வந்துருக்குங்க, அதையுமே நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இது வந்து சைக்ளோ பியூட்ரி ஃப்ளூரம் அப்படின்ற கெமிக்கலோட சேர்ந்ததுன்னா சைக்ளோ பியூட்ரி ஃப்ளூரம், ஓகேங்களா, அதோட சேர்ந்தது. டைம்யூரான் டெக்னாலஜிம்பாங்க, டைமியூரியம் டெக்னாலஜி. இது ஒரு புது வகையான டெக்னாலஜி. இதுவுமே வந்து nematode வந்து கொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஆனால் இது எல்லாமே காஸ்ட்லிங்க. நீங்கள் இதை வந்து இவ்வளோ காசு செலவழிக்கு முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி பயிர் பாதுகாப்பு முறை, சரியான வந்து இதை தேர்ந்தெடுத்தல், அப்புறம் பயாலாஜிக்கல் கண்ட்ரோல் நம்ம சொன்னோம்ல சூடோமோனாஸ், ட்ரைகோகிராமா, அதெல்லாம் விலை கம்மி தாங்க. அதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா, அப்புறம் வந்து இது pacilio இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வந்தாவே வந்து வாழையில் வந்து நூல் புழு தாக்குதல் கட்டுப்படுத்தோட மட்டுமல்லாமல் வாழையில் வெடிப்புழுதலையும் கட்டுப்படுத்தலாம். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வந்து வாழையில் தேவை அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து குரல் செய்தியாக பதிவிட்டு உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.